வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அதிகரித்து வரும் வெப்பம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கனடாவில் தமிழர்கள் வாழும் பகுதியில் துப்பாக்கிச் சூடு, இருவர் பலி. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி செய்தி, அரச தரப்பு வெளியிட்டுள்ள தகவல். உலகில் அதிகம் சிறுத்தைகள் கொண்ட இடமாக இலங்கையின் குமண தேசிய பூங்கா. யாழ்ப்பாணத்திற்கு சுற்றுலா வந்தவருக்கு ஏற்பட்ட கதி, விரைந்து காப்பாற்றிய போலீசார். நாட்டின் பல பகுதிகளில் இன்று வெப்பநிலை அவதானம் செலுத்த வேண்டிய அளவில் மேலும் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல், சப்ரகமுவ, தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ரத்னபுரி, மொனராகலை மாவட்டங்களிலும் மனித உடலுக்கு உணரும் அளவில் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் கடுமையான வெளிப்புற செயல்பாடுகளை மட்டுப்படுத்துமாறு திணைக்களம் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. இம்மாவட்டங்களில் வசிக்கும் மக்கள், குறிப்பாக சிறு குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிக கவனம் செலுத்தி அதிகளவில் தண்ணீர் குடிக்க வேண்டும் என சுகாதாரத்துறையினர் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக சிறு குழந்தைகள் ஒரு நாளைக்கு இரண்டு முறையாவது குளிக்க வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். கனடாவின் டொரண்டோ நகர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் டொரண்டோ லோகன் அருகே உள்ள பெயின் அவென்யூவில் இடம்பெற்றுள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பெயின் அவென்யூவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றதாக காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்த இரண்டு ஆண்களையும் மீட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மற்றொருவர் தீவிர காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு சந்தேக நபர்கள் இருவரும் இருண்ட ஆடைகளை அணிந்து வித்ரோ பார்க் நோக்கி ஓடிச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த பகுதியில் கடந்த இரண்டு மாதங்களில் இது இரண்டாவது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விவசாயத்துறைக்கு பயன்படுத்தக்கூடிய தீங்கு விளைவிக்காத ரசாயன கிருமி நாசினிகளை எதிர்காலத்தில் வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக விவசாய மற்றும் கால்நடை காணி அமைச்சர் லால்காந்த தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், விவசாய நடவடிக்கைகளுக்காக கடந்த காலங்களில் கடந்த கால அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட தயாரிக்கப்பட்ட பயனற்ற மருந்து வகைகள் இருக்கின்றமை எங்களுக்கு தெரியும். அதற்காக நாங்கள் ரசாயன கூட்டுத்தாபனம், விவசாய திணைக்களம் உள்ளிட்ட திணைக்களத்துடன் கலந்தாசித்துள்ளோம். எதிர்காலத்தில் பொருத்தமான கிருமிநாசினிகளை வழங்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் மக்களின் பாவனைக்கு உதவக்கூடிய தீங்கு விளைவிக்காத ரசாயன கிருமிநாசினிகளை எதிர்காலத்தில் வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளோம். மக்களின் இடத்தினை மக்களுக்கு கொடுக்க வேண்டும். அதனை கட்டாயம் செய்வோம். அது தொடர்பில் நாங்கள் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி கால பகுதியில் மக்களிடம் இருந்த காணி பத்திரங்கள் உரிமை என்ற செயற்திட்டத்தின் கீழ் எடுக்கப்பட்டு அவர்களுக்கு உறுதி வழங்கப்படுவதாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் பல்வேறு பிரச்சனைகள் திணைக்களங்கள் ரீதியாக காணப்படுகின்றன. அந்தந்த திணைக்களங்களுடன் கலந்தாலோசித்து நடவடிக்கை எடுப்பதற்கு இப்போதுதான் ஆரம்பித்துள்ளோம் என்று குறிப்பிட்டுள்ளார். உலகில் அதிக சிறுத்தைகள் வாழும் காடுகளின் பட்டியலில் இலங்கையின் குமண தேசிய பூங்கா இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளதாக ஸ்ரீஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் விலங்கியல் துறையைச் சேர்ந்த வனவிலங்கு ஆராய்ச்சியாளர்கள் குழு நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. குமண தேசிய பூங்காவில் நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் சுமார் நாற்பத்தொரு சிறுத்தைகள் வாழ்வதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இந்த ஆய்வில் சிறுத்தைகளின் எண்ணிக்கை அடர்த்திக்கு மேலதிகமாக ஆராய்ச்சியாளர்கள் அவற்றின் இடம் சார்ந்த பரவல் மற்றும் செயல்பாட்டு முறைகளிலும் அவதானம் செலுத்தியுள்ளனர். இலங்கை காடுகளில் வாழும் மிகப்பெரிய சிறுத்தை இனம் நாட்டில் மிகவும் அழிந்து வரும் ஒரு உயிரினமாக இருப்பதால் இந்த ஆராய்ச்சி தரவு பாதுகாப்பாளர்களுக்கு அவர்களின் பாதுகாப்பு முயற்சிகளில் உதவியாக இருக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் காரைநகர் கடலில் குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென நீரில் மூழ்கிய நபரொருவரை போலீசார் காப்பாற்றியுள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், ரத்னபுரி மாவட்டத்திலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு ஒரு குழுவினர் சுற்றுலாவிற்காக வருகை தந்துள்ளனர். இதன்போது நாற்பத்தி நாலு வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் காரைநகர் கடலில் நீராடிக் கொண்டிருந்த வேளை திடீரென நீரில் மூழ்கியுள்ளார். இதனையடுத்து விரைந்து செயற்பட்ட உயிர்காக்கும் போலீசார் அவரை தண்ணீரிலிருந்து மீட்டு முதலுதவி அளித்தனர். பின்னர் குறித்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதிகரித்து வரும் வெப்பம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கனடாவில் தமிழர்கள் வாழும் பகுதியில் துப்பாக்கிச் சூடு, இருவர் பலி. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி செய்தி, அரச தரப்பு வெளியிட்டுள்ள தகவல். உலகில் அதிகம் சிறுத்தைகள் கொண்ட இடமாக இலங்கையின் குமண தேசிய பூங்கா. யாழ்ப்பாணத்திற்கு சுற்றுலா வந்தவருக்கு ஏற்பட்ட கதி, விரைந்து காப்பாற்றிய போலீசார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.